வரக்கூடிய எட்டாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கூட இருக்கிறது. குறிப்பாக துணை முதல்வராக உதய ஸ்டாலின் பொறுப்பேற்றிருக்கிறார். தொடர்ந்து அமைச்சர்கள் மாற்றம், புதிய அமைச்சர் உள்ள வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த அமைச்சர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் துறைகள் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலாக்காக்கள் மாற்றம் உள்ளிட்டவை இருந்தாலும் கூட அதனை தொடர்ந்து நடக்கூடிய அமைச்சரை அமைச்சரவை கூட்டமாக இருந்து அமைச்சரவை கூட்டம் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்ற அடுத்த குறிப்பாக சொல்வதால் ஆட்சி முடிவதற்கு சரியாக பதினெட்டு மாதமே இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியாலும் நூறு சதவீதம் தன்னுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்ட வகையை தொடர்ந்து செயல்பட்டிருக்கிறோமா, புதிதாக தொடங்கப்பட்ட திட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது உள்ளிட்ட குறித்து முழுமையாக ஆலோசிக்கப்படும், அதை ஆய்வுக்குட்படுத்தப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா குறிப்பாக சொல்லியிருந்தால் உதய ஸ்டாலினுக்கு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அவருடைய தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அனைத்து துறைகளிலும் கூடிய சிறப்பாக புதிதாக செயல்படுத்த எந்த திட்டமாக இருந்தாலும் அதன் அவர் மேற்பார்வையில் தான் இருக்கும். அந்த அடிப்படையில் என்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது, அந்த திட்டங்கள் திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது, திட்டங்கள் செயல்படுத்த தாமதம் இருக்கிறது அவர்கிட்ட குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆய்வு செய்யப்படும் எதிர்பார்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதினைந்து நிமிடம் எப்போது பார்த்தாலும் ஒரு மணி நேரம் அமைச்சர் கொண்டிருக்கிறார்கள். அதில் அரை மணி நேரத்துக்கு பிறகு துறை சார்ந்து பேசினாலும் அதற்கு பிறகு கொள்கை ரீதியான விஷயங்களையும் இங்க பேச வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு சென்று முதல்வர் அவர்கள் முதலீடுகளை ஈர்த்து வந்தது பார்க்க முடிந்தது. அந்த அடிப்படையில் அந்த முதலீடுக்கான கொள்கை ரீதியான முடிவுகள் எடுக்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. கொள்கை ரீதியான மாற்றங்கள் இருக்கலாம். ஏனென்றால் ஏற்கனவே இதற்கு முன்பாக வெளிநாடுகளுக்கு முன்பாக அமைச்சர் கூட்டப்பட்டது. அந்த அமைச்சர் கூட்டத்தில் பாஸ்கால் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கான திட்டங்கள் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு இருந்தார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அமைச்சர் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு முதலீடுகள் தமிழகத்தில் செய்யக்கூடிய பல நிறுவனங்கள் தமிழக முதல் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மேற்கொண்டு தமிழகம் வந்த நிலையில் குறிப்பாக அமைச்சரை மாற்றம், புதிய அமைச்சர்கள் உள்ளே வருகை, துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றது உள்ளிட்ட குறித்து பார்க்கும்போது இந்த அமைச்சர் கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.